ஆம்பளை இல்லாத வாழ்ந்துருவீங்க நீங்க.
வாழ்ந்து காட்டுவோம், வாழ்ந்து காட்டுவோம்டா.
ஆண் துணை இல்லாம என்ன பண்ணுவா?
ஏண்டா எங்களால வாழ்ந்து காட்ட முடியாதுன்னு நினைக்கிறியா? என்ன பண்ணுவோம் தெரியுமா? கார் ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ஏரோப்ளைனே ஓட்டுவோம். விட்டா இந்த ரோட்ல நாங்க சைக்கிள் கூட ஓட்டுவோம்டா.
பெரிய வாகனம்.
ஆமா
ஆமா, பஸ் ஓட்டுற, ட்ரெயின் ஓட்டுற, ட்ரெயின் ஓட்டுற, கார் ஓட்டுற, பஸ் ஓட்டுற, உங்களை ஓட்டுறது யாரு?
ஆமாடா, ஓட்டுறோம், ஓட்டுறேன்டா. ஆமா ஓட்டுறேன்டா. ஐயோ அடா பாவி, என்ன வார்த்தைடா கேக்குற?
உங்களை ஓட்டுறது யாருன்னு கேட்டேன்.
அதான் தவறா நினைக்க கூடாது.
தப்பா நினைக்காத. உங்களை வச்சு குடம் பண்றது யாருன்னு கேட்டேன்.
டேய், அது ஆண்கள் தான். இருந்தாலும் அந்த ஆண்களுக்கு நாங்க வேலையே கொடுக்க மாட்டோம்.
நீங்களே செய்வீங்களா?
நாங்களே தான் எல்லா வேலையும் செய்வோம்.
என்ன வேலை?
வீட்டு வேலையை சொன்னடா.
வீட்டு வேலை.
ஆமா.
என்ன தெரியுமா வேலை செய்வீங்க?
டேய், எவ்வளவு ஒரு கஷ்டம் தெரியுமா?
ஆ
இங்க எடுத்து அங்க வைக்கணும், குனிஞ்சு நிமிரணும்டா.
ஆ முடிஞ்சாதான் வேலை ஆகுமா?
ஐயோ, என்னடா வேலை சொல்ற?
என்ன வீட்டு வேலைங்க?
வீட்டு வேலையா?
ஆ வேற வேலை என்ன போவா?
அதெல்லாம் இருக்கட்டும். டேய், நாங்க நோக்கியா கம்பெனிக்கு போவோம்டா.
ம் போய் போய் தான் ஊற்றி முட்டு வண்டிகளை மறுபடியும் நோக்கிய கம்பெனி வேலைக்கு போறீங்களா?
டேய் ஆமா.
சைட்டு ஒண்ணு மாட்டி போறீங்களா? என்ன தெரியுதா?
டேய் பையன், அதுக்கு பேர் தான்டா ஹேண்ட் பேக்.
ஆ என்ன பேக்கு?
Hand bag
ஆண் துணியா வேணான்றீங்க, அப்படியே ஆணு பேக்கு வருது.
வேற.
பொம்பளை பேக் வாங்கி மாட்டி மட்டும்தானே?
டேய், ஒரு கடையில போய் பெண் பேக்னு கேட்டா கொடுப்பாங்க, ஹேண்ட் பேக்னு கேட்டா தான் கொடுப்பாங்களே.
ஆ ஆ சரி, டைட்டா ஒன்று போட்டு போறீங்க.
ஆமா,
என்னது அது?
அதுக்கு பெயர் தான்டா லெகின்ஸ்.
நான் லெகின்ஸ்.
லெகின்ஸ். ஆமா.
இதை போட்டு நின்னா என்ன பண்ணுவீங்க தெரியுமா?
என்ன பண்ணுவான்?
பண்ண மாதிரி ஏறுவீங்களா?
ஐயோ, பனை மரமா? எங்களுக்கு ஏற தெரியாது, ஏற மாட்டோம் நாங்க.
சரி, அது போறீங்களா?
போடுறோம்.
எந்தெந்த வயசுல போடணுமோ அந்தந்த வயசுல போட்டு நிறுத்திடணும். வயசாகி போச்சா போடக்கூடாது. ஒரு அம்மா கண்ணம்மா பஸ் ஸ்டாண்ட்ல போட்டுன்னு வராங்க, கையில கை கொண்டு வச்சுங்கிறாங்க. அது தேவையான்ற. மினி பஸ் படி கொஞ்சம் ஹைட்டாக்குது. இந்த அம்மா குழந்தை தூசின்னு ஏச்சு பாரு படியில கால் எடுத்து வச்சுச்சா பர்றன்னு.
ஆ வச்சாங்க. ஐயோ,
இது தேவையான்ற.
தேவையில்லை தாண்டா, தேவையில்லை தான்.
ஆ உன் புடவை எடுத்து கொடுத்துட்டு அந்த நியாயமா?
டேய், இதெல்லாம் வெளியே சொல்லாதடா.
ஆ தப்பா சொல்ல வரல, ஏன் போடுறேன்னு தான் கேட்டேன்.
ஆஹா. ஆ அப்படியா? அதெல்லாம் இருக்கட்டும் விடு.
சரி, போடுறாங்களே, முத முதல்ல யார் போட்டாங்கன்னு தெரியுமாத்தா?
ஆ எனக்கு தெரியாதேடா.
மேடையில நாடக்காரங்க தான் போட்டாங்க.
அப்படியா? அதெல்லாம் இருக்கட்டும்.
அது வந்து இப்ப பேஷன் ஆகி போச்சு.
டேய், அது இப்பத்தி ஃபேஷன்.
சரி, மனக்கட்டு மாதிரி மாட்டி போறீங்க. என்னது அது?
அதுக்கு பெயர் தாண்டா ஹீல்ஸ். ஹீல்ஸ்
நல்லா நடக்கிற நட அதை போட்ட உடனே இப்படி பூத்து
நட எப்படியா?
இந்த சேத்துல எல்லாம் நார் கோக்கு நிக்குதா, அது மாரி நிக்கும்.
போன் சும்மாலாம் இருக்காது.
சும்மா இருக்காது.
எக்ஸப்ட் ஒரு காதில் வச்சுக்குவான்.
காதுல வச்சுப்போம்.
செல்லில் பேலன்ஸே இருக்காது.
பேலன்ஸ் இருக்காதா?
நம்மள மாதிரி பையன் எதனா பார்த்துச்சுன்னு வச்சுக்கா, ஓட்ட இங்கிலீஷ் தாங்க.
பார்த்தனாக்கா எப்படிடா?
நம்ம ஆளுக்கு நோட் பண்ணுவார். ஆஹா சரியான மாட்டுச்சுடா, இங்கிலீஷ் வேறு பேசுது.
ஆஹா ஆமாடா, சுத்துவீங்க.
ரெண்டு நாளைக்கு பின்னாடியே சுற்றுவான். சுற்றிட்டு கரெக்ட் பண்ணிட்டு இவன் தான் இப்போ ஃபைனான்ஸ் வேணா ரீசார்ஜ் பண்ணுவார்.
கரெக்ட் பண்ணிட்டு யாரு ஆண்கள் நீங்க வந்து எங்களுக்கு ரீசார்ஜ் பண்றீங்களா?
ஆமா.
டேய் பெண்கள் நாங்க தாண்டா உங்களுக்கு ரீசார்ஜ் பண்றோம்.
ஏமா அமரா கன்ஃபார்ம் கூட நம்ம தானே ஒன்று பண்ணிச்சு ஆத்தாண்டிட்டு போயா ரீசார்ஜ்.
ஓ என்னது
டேய் ஆத்துல போய் ரீசார்ஜ் பண்ணுவாங்க யாருன்னா?
ரீசார்ஜ் பண்ண?
டேய் அது மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன்.
வேற யாருக்கு பண்ண?
டேய் எங்க வீட்டுக்காருக்கு மட்டும் தாண்டா பண்ணுவனே.
அப்படியா?
ஆமா ஆண்டா ஆயிடுச்சுடா.
வீட்டுக்காரா உன் கல்யாணம் ஆயிடுச்சா?
பேர் என்னம்மா வீட்டுக்கார் பேரு?
டேய் அவர் பேர்லாம் நான் மேடம் மேல சொல்ல மாட்டேன்.
அப்படியாடா, சரி வேலு.
ஆமா. ஹே யாருடா சொல்ற?
அங்க
எங்க?
வேலம்மா.
அங்க அங்க வேலம்மா,
ஆ
டேய் அதெல்லாம் போகட்டு விடுறா.
நீ சிரிக்காத வேணாம்.
ஏண்டா
நீ சிரிச்சாலே சூத்து வாயில பத்து போட்டு.
சொல்லுடா.
நோக்கியா கம்பெனி வேலைக்கு போனாலும் ஆம்பளைக்கு தான் அது ஓகேவா போடணும்.
போனா கூட டேய் இப்ப அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது.
ஆ
ஆண்கள் தனியா பெண்கள் தனியா தனித்தனி பாகமா பிரிச்சுட்டாங்கடா.
அப்படியா?
ஆமா உதவியே வேண்டாம்.
அப்ப எங்களுக்கு உதவி வேணாவா? ஆ சரி, உனக்கு எனக்கு ஒரு போட்டி ஒன்று.
வேண்டாடா. என்னடா போட்டி?
உன் சத்தம் அதிகமாக வந்தா என் சத்தம் அதிகமாக தான் பார்க்கணும். இப்போ
அப்படியா? ஒரு புறமா நின்னு பாருடா.
உன் வர்க்கம் அதிகமாக இருக்குதா, என் வர்க்கம் அதிகமாக இருக்குதா?
டேய் என்னுடைய வர்க்கம் தாண்டா அதிகமாவே இருக்குது.
அப்ப கேளு போ.
அம்மா தாய்மார்களே.
அம்மா தாயே குழந்தை எலெக்ஷன் நிற்குது, ஓட்டு போட்டுருமா?
டேய் வேற எப்படி தாண்டா நான் கேக்குறது?
தன்மையா கேளு.
தன்மையா கேட்கணுமா? அம்மா தாய்மார்களே, நம்மள பத்தி இவ கேவலமா பேசுறான், அதனால ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க பார்க்கலாம்.
நாங்கள் மறுபடியும் கேளு.
அம்மா தாய்மார்களே, மறுபடியும் இன்னொரு முறை ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். நீ தட்டு மாமா.
அதான் முதல்ல கேட்ட தட்டினாங்க.
சொல்லுடா. தட்டினாங்க.
ரெண்டாவது டைம் கேட்ட ஒரு அக்கா என்ன பண்ண தெரியுமா?
என்னடா பண்ணாங்க?
தட்டலாமா வேணாவா, தட்டலாமா வேணாவா யோசிக்கிறாங்க.
யோசிக்கிறாங்களா? டேய் என்னுடைய சத்தத்தை பத்தி கேட்டாச்சு, உன்னுடைய சத்தத்தை பத்தி காமிடா பார்க்கலாம்.
ஆ கேட்கணுன்ற பாரு.
கேட்கணும். டேய் சுத்தமா கேட்கவே இல்லடா.
வந்து வெயிட்ட காதல வைக்கிறியா?
எவடு? டேய் மறுபடியும் இன்னொரு முறை சத்தத்தை கேளுடா.
ஆ நோ எனக்கு யோசிச்சாரு இல்லையா?
ஆஹா நீ கேளு கேளு.
பாப்பரே
டேய், எனக்கு லாலிபாப்னா ரொம்ப பிடிக்கும்டா.
லாலிபாப்பா?
ஆமா.
லாலிபாப் எப்படி சாப்பிடுவாங்க?
டேய், அத நான் கடிச்சுதான் சாப்பிடுவேன். ஆமா.
கச்சி சாப்பிடுவேன். இப்படியா லாலிபாப் எப்படி சாப்பிடுவாங்க? அவனுக்கு ரெண்டு பல்ல ஊசி போயிதா தப்பி தான் சாப்பிடணும்.
டேய், நான் கடிச்சுதான் சாப்பிடுவேனே.
நீ கச்சி மேட்டு பீங்குது.
ஏன்டா கடிச்சு சாப்பிட கூடாதா?
என்னண்ணா
கடிச்சு சாப்பிட என்னடா ஆகும்?
போய் அடிச்சுக்காங்க.
அச்சுக்கமா. சரி, அதெல்லாம் விட்டு தள்ளுடா.
இந்த ஒரு ஆண் துணை இல்லை என்றால் பெண்கள் குழந்தை பெற முடியுமா?
சொல்லுடா. ஏன்டா முடியாது? எத்தனையோ மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அங்க போய் நாங்க குழந்தை பெத்துக்கோண்டா.
மருத்துவர்னா யாரு?
லேடி மருத்துவர்.
லேடி மருத்துவர்.
ஆமா.
சரி, ஹாஸ்பிட்டலே இல்லை,
டேய், நாட்டு வைத்திய பார்த்து குழந்தை பெத்துக்குவான்.
நாட்டு வைத்தியமே அழிஞ்சு போச்சு.
மெடிக்கலுக்கு போய் குழந்தை பெத்துக்கோண்டா.
ஏன் அடிங்கம்மா, ஹாஸ்பிட்டலில் தான் இல்லையே, மெடிக்கல் எங்க இருக்கும்?
என்ன மெடிக்கல் தனியா இருக்கும்டா.
சாகனா
என்னடா?
அப்ப மாலை போடுவாங்களா உனக்கு?
ஐயோ, அப்படியெல்லாம் கிடையாதுடா. டேய், ஊசி போட்டு குழந்தை பெத்துக்கோண்டா.
ஊசி போட்டு.
ஆமா
சரிம்மா, ஊசி போட்டு குழந்தை பெத்துக்கிறீங்க.
பெத்துக்கிறோம்.
குழந்தை பிறந்து போகுது, வளர்ந்து வந்து கேட்கும், எனக்கு அப்பா யாருன்னு கேட்கும்.
ஆமா. என்னன்னு? ஐயோ, என்ன சொல்றதுன்னு தெரியலையேடா.
என்னன்னு சொல்லுவேன்? டேய், நீ தான் பெத்த, நான் என்ன உன் முள்ளுன்னு வச்சுக்கியா?
நான் தான் பெத்துக்கினேன். நீ தான் என் புள்ளியா?
ஆ,
டேய், அந்த பையனை கூப்பிடுறா.
நான் வரல.
ஆஹா, அவன் தான் வரணும் இருக்கு. டேய், ஐயோ, என்னடா எங்க பையனுக்கு பல்லு வைத்துக்குது?
ஆ, சின்ன வயசுல வீண் போச்சுமா.
ஆஹா,
என்னப்பா?
இதான் உங்க அம்மா மாதிரி.
என் அம்மா மாதிரி. அம்மா
மேல கை போட்டு பேசுடா.
அம்மா, அப்பா யாரும்மா உனக்கு?
அப்பா யாருன்னு கேளு.
மகனே,
ஓ,
டேய், அட உங்க அம்மா தேவடியா பையா.
கேக்குறது. அம்மா, அப்பா யாரும்மா?
மகனே, அப்பா இல்லடா.
ஓ, அப்பா இல்லை இல்ல, எனக்கு பசி அடிக்குதுமா இப்ப.
அதுக்கு என்னடா பண்றது?
எனக்கு கொஞ்சம் பால் கூட.
ஐயோ,
பார்த்தா பால் குச்சி குச்சி தான் பல்லு ஊசி போய்க்குதா. பார்த்தா பால் வேணுமா?
டேய், அவன் மோசமான பையன்டா அவன்.
அந்த குழந்தை தெருவில் வந்து போயின்னு இருக்கும்.
நடந்து போயிட்டு இருக்கோம்.
அந்நேரத்து வந்து கூடுவான், ஏ ஊசி புள்ளியே, ஏ ஊசி புள்ளியே.
என்னன்னு? ஐயோ எம்மா,
அந்த வார்த்தை அந்த குழந்தை காதுல கேட்டு தாங்க முடியாம செத்து போடுவாது.
கேட்டுட்டு ஐயோ வேண்டாம்டா, தேவையில்லைதான்,
இது தேவையா? இதே ஒரு ஆண் துணை இருந்தா கதால வருமா?
வராதுடா, மரியாதை கொடுக்கறோம்.
ஆம்பளை
இதுக்கப்புறம் மலர் வன போக போறேன்டா.
எங்க போறீங்க?
அப்படியா?
அம்மா
நல்லா ரெடி. ஏடி இப்போது நந்தவனம் சென்று அங்க இருக்கிற மலரை பறித்து ஆரமாக தொடுத்து நம் மூவரை கொண்டு சொல்லுவேனடி.
அப்படியா?
எப்படி தெரியுமடி சொல்லட்டுமா?
எப்படிமா? ஆ
அறிவில்ல செய்தி சொல்லி அவன் இந்த செய்தி எனக்கு
ஐயோ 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 ஐயோ
எப்படியா பசங்களா
ஐயோ ஐயோ அட பாவி, ஐயோ
என்னடா பண்ணீங்க? என்ன கத்திக்கிறீங்கப்பா?
டேய் டேய் நான் சொல்லவா?
என்ன நினைச்சியா? ஐயோ மாதிரி நீ அங்கேயும் சொல்றியா?
டேய் சொல்லவா?
கேட்டடா அவனே ஆசைப்படுறான்.
ஏ ராஜா, நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுடா செல்லும்.
ஓ நீ வாயில சொல்றியா?
டேய், இளவரசி அம்மா வந்து வீட்டுக்கு தூரம் ஆயிட்டாங்கடா.
ஒரு பத்து கிலோ எடுத்துல இருக்காங்களா?
இல்ல அஞ்சு கிலோமீட்டர் இருப்பாங்க. அப்படியே போட்டேனா இளவரசி அம்மா வந்து பெரிய பிள்ளை ஆயிட்டாங்க.
என்ன பெரிய பிள்ளையா?
ஆமா.
அப்படி போட்டியா?
என்னடா?
அவங்க அப்பா அம்மா தான் வீட்டுல பெரியவங்க, இருக்கிற ரெண்டு அண்ணங்க தான் பெரியவங்க.
ஆஹா.
அந்த பொண்ணு எப்படி பெரிய மனுஷன் ஆயிடும்?
டேய், இளவரசி அம்மா வந்து வயசுக்கு வந்துட்டாங்கடா.
வயசு வந்தாளா?
ஆமா.
யார் கேட்டு வந்தாளா?
ஐயோ அம்மா.
அவங்க அப்பா கேட்டாளா? அவங்க அம்மால கேட்டாளா? இருக்கிற ரெண்டு அண்ணனை கேட்டாளா? கம்பெனி ஓனர் கேட்டாளா? கம்பெனி போய் கேட்டாளா? கம்பெனி மிஸ்டி கேட்டாளா? உலக்க மாதிரி இருக்கு இல்ல உம்மால என்ன ஒரு வார்த்தை கேட்டாளா?
டேய், ஒரு பெண்களா பிறந்திருந்தாக்கா வயசுக்கு வந்தே தீருவாங்கடா.
ஆ, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா. என்ன?